வசந்த சபாநாயகரின் நிதி கணக்குகள் மீது விசாரணை அவசியம். கிரிப்டோ நாணயம் ஃபைனான்ஸ் கணக்கில் டொலர் வைத்திருப்பது குற்றம் என தயாசிறி எம்பி சாடல் என்பதான செய்தியாகவே இது இவ்வாறு அமையப்பெறுகிறது. நேற்றைய தினம் சர்ச்சைக்குரிய விவகாரமாக இது பேசப்பட்டிருந்தது. அமைச்சர் வசந்த சமரசிங்க கிரிப்டோ நாணயத்தை வைத்திருப்பதும் சபாநாயகர் ஃபைனான்ஸ் கணக்கில் 1850 அமெரிக்க டாலர் வைப்பிலிட்டமையும் நாணய சுத்திகரிப்பு சட்டத்தின் பிரகாரம் குற்றம். எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உரிய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட எம்பி தயாசிறி ஜெயசேகர இவ்வாறு கூறுகிறார். 1953ஆம் ஆண்டு 21ஆம் இலக்க பாராளுமன்ற தத்துவங்கள் மற்றும் சிறப்புரிமைகள் சட்டத்தின் பிரகாரம் 2018 மார்ச் 7ஆம் தேதியன்று ஆக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒழுக்கக்கோவையின் 6ஆம் பந்தியின் 14 தொடக்கம் 21 வரையான பகுதியில் உறுப்பினர்களின் அடிப்படை பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
අපි ඒ ආණ්ඩුවේ හිටියේ නෑ. ඒ ආණ්ඩුවේ හිටියේ නෑ අපි. බොහොම පැහැදිලි.
பாராளுமன்ற உறுப்பினர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சரத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தனது உத்தியோகபூர்வ வலைதளத்தில் வெளியிட்டுள்ளது.
අපි මේ කවුරුත් අත්අඩංගුවට ගන්නවත් අපිට උවමනාවක් නෑ. අපි කියන්නේ මේ මහේස්ත්‍රාත්තුමිය දිගටම විමර්ශනය අවසන් කරලා අත්අඩංගුවට අරන් ඉදිරිපත් කරන්න කියලා කියලා තියෙනවා.
இதற்கமைய வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் 3000 கிரிப்டோ நாணயம் இருப்பதாகவும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் ஃபைனான்ஸ் கணக்கில் 1850 அமெரிக்க டாலர் இருப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது.
අපි ඒකයි කිව්වේ. මේ සභාව එකේ තියෙනවා. මේ ලේඛනයේ තියෙනවා. ඉතින් ආයි ඕක නීතිඥයන් අහගන්න. අපේ රාජකාරියක් නෑ. මම නීතිඥයන් කිව්වේ.
2017ஆம் ஆண்டு 12ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் இவை நாணய சுத்திகரிப்பு சட்டத்தின் பிரகாரம் குற்றமாகும்.
නීතිඥයෙක් ලේඛනය සභාගත කරන්න.
எனவே அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன ஆகியோர் அவாலா அல்லது உண்டியல் ஆகிய முறைகளில் ஊடாகவா இந்த நாணய அலைகளை பெற்றுக் கொண்டார்கள் என்பது குறித்து சபைக்கு அறிவிக்க வேண்டும்.
මේකේ තියෙනවා මේ බී රිපෝට් එකේ කවුද ඉන්නේ? බී රිපෝට් එකේ කවුද ඉන්නේ? කියන්න මම බී රිපෝට් එක ඉදිරිපත් කරා. කවුද පත්‍ර විමර්ශනාංශය? දාන්න මගේ දඬුවමත් එක්ක කට්ටිය.
அத்துடன் இது குறித்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் உரிய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக நேற்றைய தினம் தன்னுடைய கருத்தினை இவ்வாறு வெளிப்படுத்தி பேசியிருந்தார்.
ඔය පිස්සුද? ලේඛනය සභාගත කරන්න. මේ සභාපති ලෙස
இது பலத்த சர்ச்சைகளை நேற்றைய தினம் உருவாக்கியிருந்தது.
මේ අත්සන් කරලා තිබෙන අය මම මීළඟට ගන්නම් නම් ටික.
இதே நேரம் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவும் இவருடைய இந்த கருத்தோடு சேர்த்து தெரிவிக்கப்பட்ட மேலும் சில கருத்துக்களுக்கு பதிலளித்திருந்ததையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ඉන්න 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 මේ බී රිපෝට් එක තියෙනවා එහෙම පිටින්ම. මම මේ මුළු වාර්තාවම කියන්න ඕනේ නෑනේ.
இதே நேரத்தில் நீதவான் ஒருவரின் இடமாற்றம் தொடர்பிலும் தயாசிறி ஜெயசேகர எம்பி கருத்துக்களை வெளிப்படுத்தியது சர்ச்சைக்குரியதாக மாறியிருந்தது.
නෑ නෑ පොඩ්ඩක් ඉන්න. වෙනස් කරගෙන.
இவ்வாறான ஒரு நிலையில் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் நலிந்த ஜெயதிஸ் ஆகியோர் தயாசிறி ஜெயசேகருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை தண்டனை சட்டக்கோவை திருத்தச் சட்டம் மூலம் மீதான விவாதத்தின் பொழுதே இந்த கருத்துக்கள் இவ்வாறு பரிமாறப்பட்டிருக்கின்றன என்பது முக்கியமான தகவலாக அமைகிறது. இது தொடர்பிலான செய்தியை இன்றைய தினம் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். அந்த வகையில் தயாசிறி ஜெயசேகர எம்பி அமைச்சர்களுடன் மேற்கொண்ட வாக்குவாதம் குறித்தான தகவலாக இது அமையப்பெறுகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கடந்த காலங்களில் யூடியூப் பக்கங்களில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் குறித்து மஹிந்த ஜெயசிங்க பிரதி அமைச்சர் அவர்கள் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி கருத்து வெளிப்படுத்தியிருந்தார். யூடியூப் பக்கங்களில் என்னையும் வசந்த சமரசிங்கை மற்றும் ரஞ்சன் ஜெயலாலையும் கைது செய்வதற்கு கல்கிசை நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தயாசிறி ஜெயசேகர கூறியிருந்தார். ஆனால் அது முற்றிலும் பொய்யாகும். என்னிடமும் ரஞ்சன் ஜெயலாலிடமும் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளுமாறு கூறப்பட்டிருந்தது. அதன்படி நாங்கள் வாக்குமூலங்களை வழங்கியிருக்கிறோம். ஆனால் பாராளுமன்ற சிறப்புரிமைகளுக்குள் மறைந்து கொண்டு சட்டத்தரணி பதாய்களுடன் இங்கு பொய்களை கூறக்கூடாது. எவ்வாறான தீர்ப்பு எதனையும் நீதிமன்றம் அறிவிக்கவில்லை. பொய்யான கருத்தை தயாசிறி ஜெயசேகர உடனடியாக வாபஸ் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார். இதன்போது பதிலளித்த தயாசிறி ஜெயசேகர, இது தொடர்பான விவரங்களை நான் எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் சபையில் முன்வைக்கிறேன். அதனை நிச்சயமாக முன்வைப்பேன். இதனைத் தொடர்ந்து எழுந்த ஆளும் கட்சி பிரதம கொறடா நலிந்த ஜெயதிச கூறும்போது அவர் இந்த உத்தரவை தொடர்ந்தே நீதவான் மாற்றப்பட்டதாக கூறியிருக்கிறார். ஆனால் அது பொய்யாகும். நீதிச்சேவை ஆணைக்குழுவினாலேயே அந்த இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இவரால் வெள்ளிக்கிழமை முன்வைக்க முடியாவிட்டால் இது சிக்கல் மிக்கதாகும்.
අධිකරණයේ මහේස්ත්‍රාත් අධිකරණයේ මාරු කරේ කියලා මහේස්ත්‍රාත්තුමිය කියනවා.
இதனால் தான் அதனை உறுதிப்படுத்தும் வகையில் அந்த கருத்தை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக கூறுங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார்.
ඒකනේ මේ කතාවේ හරය වුණේ. ඒතර අපි කියන්නේ කරුණා කරලා ඒ අත්අඩංගුවට ගන්න කියලා දීපු නියෝග ඉදිරිපත් කරන්න.
இவ்வேளையில் தயாசிறி ஜெயசேகருக்கும் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுக்கும் இடையே வாக்குவாதம் ஒன்றும் இடம்பெற்றிருந்தது.
එහෙම නැත්නම් ඒ කරුණ මත පදනම් වෙලා ගොතපු කතාව ඉවත් කරගන්න.
இதன்போது தயாசிறி ஜெயசேகர, நான் கூறியது அவ்வாறு இருக்கும், அதனை வாபஸ் பெற்றுக் கொள்ளப் போவதில்லை.
දැන් මෙතන අධිකරණයේ සම්පූර්ණ ක්‍රියාවලියට ආණ්ඩු මැදිහත් වුණා කියන කතා කරන්න ගත්තේ.
நீங்கள் இந்தியாவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பின்னால் இருந்ததாக கூறியிருந்தீர்கள், இப்போது அதனை இல்லை என்று கூறுங்கள் பார்ப்போம் என்பதாக அவர் ஒரு சவாலை விடுக்க, இதனைத் தொடர்ந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜெயதிச 5 நிமிடங்களுக்கு முன்னர் கூறியதை இப்போது கூறுங்கள் பார்ப்போம், நீதிமன்றம் அவமதித்து நீதிச்சேவை ஆணைக்குழுவை அவமதித்துவிட்டு இப்போது உறுதிப்படுத்த முடியாது இருக்கிறீர்கள் என்பதாக அவர் ஒரு தர்க்கத்தினை முன்வைத்திருந்தார்.
මේ කරේ අධිකරණයේ එයා සයි කලිසම නැතු චීත්තේ තියෙනවා චීත්තේ. හරි. චීත් වුණේ ඒක නියෝගයක් ලබා දීලා නැහැ. ඒතකොට දැන් කියන්නේ මොකද්ද? ඒ නියෝගය නිසා තමයි මහේස්ත්‍රාත්තුමිය මාරු කරේ කියලා. අධිකරණේ මහේස්ත්‍රාත් අධිකරණේ මාරු කරේ කියලා මහේස්ත්‍රාත්තුමිය කියනවා.
எனவே நீங்கள் கூறிய கருத்தை திரும்ப கூற வேண்டும் என்பதாக அமைச்சர் ஒரு கருத்தினை முன்வைத்திருந்த நிலையில் அதற்கு தயாசிறி எம்பி பதிலளிக்கவில்லை.
ඒකනේ මේ කතාවේ හරය උනේ. ඒතර අපි කියන්නේ කරුණා කරලා ඒ අත්අඩංගුවට ගන්න කියලා දීපු නියෝග ඉදිරිපත් කරන්න.
அவர் வேறு மாதிரியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னா இந்தியா இருந்தது இல்லை என்பது தொடர்பான ஒரு சர்ச்சையை கிளப்பி அந்த விவாதத்தை இவ்வாறு முடித்து வைத்திருந்தார்கள்.
එහෙම නැත්නම් ඒ කරුණ මත පදනම් වෙලා ගොතපු කතාව ඉවත් කරගන්න. දැන් මෙතන අධිකරණයේ සම්පූර්ණ ක්‍රියාවලියට ආණ්ඩු මැදිහත් වුණා කියන කතා කරන්න ගත්තේ.
எனவே அமைச்சர் நலிந்த ஜெயதிசவும் அதற்கான பதிலை அளிக்கவில்லை.
මේ කරේ අධිකරණ සේවා කොමිෂන් සභාව දියුණු කරලා තියෙන්නේ. ඒක අපේ එකක් නෙවෙයි.
ஏற்கனவே அவரால் இந்தியா இருந்தது என்பதாக ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருந்தது.
කරනවා මම ළඟ තිබුණා ඩොකියුමන්ට් එක.
அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலேயே தயாசிறி ஜெயசேகர எம்பி இந்த கருத்தினை இவ்வாறு முன்வைத்திருந்தார்.
කලබල වෙන්න එපා. එයා අර මේ දන්නේ නැහැ කියලා කලිසම කලිසම
அதாவது இந்தியாவை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் இருந்ததாக கூறியிருந்தீர்கள், எனவே இப்போது அதனை இல்லை என்று கூறுங்கள் பார்ப்போம் என்பதான சவாலாக அது அமையப்பெற்றிருந்தது.
එයා සයි කලිසම නැතු චීත්තේ තියෙනවා චීත්තේ. හරි.